எண்ணெழுத்து இகழேல் அப்படின்னு ஔவையார் பாட்டி சொன்ன அந்த ஆத்திச்சூடியில் உள்ள இந்த லைனை வச்சு ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு குட்டி பையன் இருக்கான். தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பையன். அவங்க அம்மா வந்து அந்த பையனை வெளியில் உட்கார வச்சு படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு சமையல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவன் வெளியில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தானாம். அப்போது அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து பார்த்துட்டு, தம்பி சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்க, அவன் இல்லைப்பா நான் படித்து முடிச்சாதான் சாப்பாடு தருவேன்னு அம்மா சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறான். உடனே தன்னோட மனைவி கிட்ட போய் கேட்குறாரு, ஏன் அவனுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அப்படின்னு. ஆமாம், அவனுக்கு வாய்ப்பாடே தெரியலைங்க, அதனால தான் 16வது வாய்ப்பாடு வரைக்கும் தலைகீழாக என்கிட்ட சொன்னால் மட்டும்தான்டா உன்னை வீட்டுக்குள்ளே விடுவேன், சாப்பாடு தருவேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த பையன்கிட்ட வந்து கேட்டதுக்கு, அப்பா எனக்கு வரவே மாட்டேங்குது, நான் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறான். உனக்கு இந்த தடவை நீ கணக்கில் எவ்வளோடா மார்க் எடுத்த அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, அப்பா நான் நல்லா தான்ப்பா எழுதினேன், ஆனால் மிஸ்ஸுக்கு என் மேலே என்ன கோவம்னு தெரில, அப்படி மார்க் போட்டிருக்காங்கப்பா அப்படின்னு கேட்டு சொன்னான். அவங்க அப்பா கேட்டிருக்காரு, சரி என்னடா மார்க் போட்டாங்க? 0 போட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னானா. அப்போது அவங்க அம்மா வந்துட்டு, பார்த்தீங்களா இவன் படிக்கிற லட்சணத்தை, 0 வாங்கிட்டு வந்திருக்காங்க, இதுக்காக இவனை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே, இல்லைம்மா நான் நல்லாதாம்மா படிக்கிறேன், மிஸ்ஸுக்கு தாம்மா என்னைய பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவங்க அம்மா திட்டிட்டு, போடா அங்கிட்டு, நீ நல்லா படித்தா அவங்க மார்க் போட போகிறாங்க, அவங்க ஏன்டா உன் மேலே கோவப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 ரூபாயை அவன் கையில் கொடுத்துட்டு, போய் முதல்ல பால் பாக்கெட் வாங்கிட்டு வர்றியா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. பக்கத்தில் உள்ள கடை தானேன்னு இவனும் போகிறான். போய் கொண்டு போய் கொடுத்துட்டு 11 ரூபா பால் பாக்கெட்டு 2 வாங்குறான். வாங்கினதுக்கு அப்புறமா பேலன்ஸ் கேட்குறான். கடைக்காரவர், நீ எவ்வளோப்பா கொடுத்த, நான் அண்ணன் உனக்கு எவ்வளோ தரணும்னு கேட்குறாரு. கேட்டோன்னே, எனக்குலாம் கணக்கு தெரியாதுங்க, நீங்களே கணக்கு பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, அவர் இவனுக்கு கணக்கு தெரியாதா, அப்போ ரொம்ப நல்லதா போச்சுன்ட்டு பேலன்ஸ் 8 ரூபா கொடுக்கறதுக்கு பதிலாக 2 ரூபாயை கொடுத்து இந்த பையனை அனுப்பி விட்டுறாரு. வீட்டில் கொண்டு போய் கொடுத்தோன்னே அவங்க அம்மா செம்மையாக திட்டுறாங்க. ஏண்டா 30 ரூபா கொண்டு போனேன், ஒரு பால் பாக்கெட்டு 11 ரூபானா 2 பால் பாக்கெட்டு 22 ரூபா தானே, என்னடா 2 ரூபாயை போய் வாங்கிட்டு வந்திருக்க, 8 ரூபாலடா வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இவனுக்கு தான் கணக்கு தெரியாதே. பார்த்தீங்களா, கரெக்டாக எந்த விஷயமா இருந்தாலும் ஒழுங்காக படிச்சுட்டு வந்தால் தான், சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு வந்தால் மட்டும்தான் சின்ன சின்ன கணக்குகளாவது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கு தான் எண் எழுத்து இகழேல் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் பாட்டி சொல்லியிருக்காங்க. எல்லா குட்டி பசங்களுமே சின்ன வயசுலேருந்தே நல்லா படிக்க ஆரம்பிங்க, சரியா?